ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா mutton kuzhambu. அதுக்கு மட்டன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி குக்கரில் கறி அள்ளி வச்சு ஒரு 5-6 விசில் வைக்கலாம். மட்டனுக்கு தகுந்த மாதிரி ஒரு 6 விசில் இது மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ வெங்காயம் தக்காளி 2 வெங்காயம் 3 தக்காளி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டு mutton kuzhambu வைக்கும்போது வச்சு பாருங்கள், ஒரு தடவை சூப்பராக இருக்கும். இப்போ சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 பட்டை 3 கிராம்பு 2 ஏலக்காய் ஒரு நட்சத்திர சோம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா நாம் இதை வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா நாம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாம் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கறி தான். அதனால் வந்து நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் நிறைய ஒரு 2 கிலோ 1 கிலோ அப்படின்னு செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளியும் போட்டு குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது அதையும் போட்டுக்கலாம். ஒரு குழி கரண்டி அளவுக்கு போட்டு நல்லா நாம் அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ நாம் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கறி குக்கரில், அது நல்லா விசில் போயிருக்கும். அதை எடுத்து நம்ம இதில் ஊற்றி இப்போ முருங்கைக்காயும் அள்ளி அதில் போட்டுக்கலாம். நான் வந்து பிஞ்சு முருங்கைக்காயை தான் போட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா கறி வெந்த பிறகு போட்டு அதை கூட நான் வந்து வேக வைக்கிறேன். கொஞ்சம் முத்துனதாக இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே முருங்கைக்காயும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் பார்த்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி உப்பு போட்டு பெப்பர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹையில் வச்சு கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. உங்களுக்கு சுவையான mutton kuzhambu தயாராகிடும். கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து சமைக்கிறதெல்லாம் வீட்டில் எப்படி சிம்பிளாக சீக்கிரமாக சமைக்கிறோமோ அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.